தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்கும் தொன்னூற்று நான்கு தொகுதிகளும் பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கியுள்ளது. குஜராத் மாநிலத்தில் இருபத்தாறு தொகுதிகள், கோவாவில் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு நடக்கிறது. புதுடெல்லி பாராளுமன்ற தேர்தலை ஏழு கட்டங்களாக நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் முடிவு செய்தது. பதினெட்டாவது லோக்சபாவில் ஐநூற்று நாற்பத்து மூன்று உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. அதன்படி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு முதல் கட்ட ஓட்டுப்பதிவும், இருபத்தி ஆறாம் தேதி எண்பத்தொன்பது தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவும் நடந்தது. மூன்றாம் கட்டமாக அசாம், பீகார், குஜராத், கர்நாடகா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு ஏழாம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இதில் குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. கோவா மாநிலத்தில் வடக்கு கோவா, தெற்கு கோவா ஆகிய இரு தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் எட்டு தொகுதிகள், மகாராஷ்டிராவில் பதினொன்று, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, மேற்கு வங்காளத்தில் நான்கு, தத்ரா நகர் ஹவேலி யூனியன் பிரதேசத்தில் இரண்டு தொகுதிகள், காஷ்மீரில் ஒரு தொகுதிக்கும் ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்கும் தொன்னூற்று நான்கு தொகுதிகளிலும் ஏப்ரல் பன்னிரண்டில் மனு தாக்கல் தொடங்கி பத்தொன்பதாம் தேதி முடிந்தது. இருபத்தி இரண்டாம் தேதி இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியான நிலையில் அனல் பறந்த தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் ஓய்ந்தது. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராகுல் உள்ளிட்டோர் இன்று உத்தரப்பிரதேசத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த தேர்தலில் பல முக்கிய ஸ்டார் வேட்பாளர்கள் களம் காண்பதால் தேசிய அளவில் இந்த தேர்தல் கவனம் பெற்றுள்ளது. குஜராத் காந்தி நகரில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நகர் தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங், பாராமதி தொகுதியில் சரத்பவாரின் மகள் சுப்ரியா சூலே, மெயின்புரி தொகுதியில் அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் போட்டியிடுகின்றனர். கர்நாடக மாநிலம் தார்வாட் தொகுதியில் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, கோவா தொகுதியில் பெரும் பணக்காரரான பல்லவி டெம்போ, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் என பல ஸ்டார் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.